வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி எண் 7. துன்பத்தின் காரணம். பொறிபுலன்கள் உடற்கருவி அமைப்பை கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் ஐந்து அறிந்தும், பொறிபுலன்கள் உடற்கருவி அமைப்பை கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் ஐந்தறிந்தும் நெறியுடனே ஒவ்வொன்றும் மற்றவைக்கு நேர்முரணாய் இயங்காத முறை காணாது சிறிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். நெறியுடனே ஒவ்வொன்றும் மற்றவைக்கு நேர்முரணாய் இயங்காத முறை காணாது சிறிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். ஐம்புலன்கள், உடல் கருவிகள் இவைகளின் உயர்தரமான அமைப்பை கொண்டு புது புது முறைகளில் பலவிதமான உபகருவிகள், எந்திரங்கள் செய்து கொண்டு மனிதர்கள் வாழ்கிறார்கள். வாழ்க்கையின் முன்னேற்றம் மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற இந்த ஐந்து துறைகளில் மேலும் மேலும் மேன்மை அடைந்து அறிவும் உயர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் இந்த ஐந்து வகையில் முன்னேற்றம் அடைந்து வரும் மனிதன் இவைகள் ஒன்றுக்கொன்று பாதிக்காமல், ஒன்றால் மற்றவை பாதிக்கப்படாமல் இருக்கும் முறையை இதுவரையில் வகுத்தான் இல்லை. ஆகையால் பொருளாதாரத்துறையில் அடையும் முன்னேற்றம் சுகாதாரம் முதலிய நான்கில் ஒன்றுக்கோ பலவற்றிற்கோ சிறிய அளவிலோ பெரும் அளவிலோ பாதகமாக தெரிகிறது. இப்படியே மற்ற வகைகளில் உள்ள முன்னேற்றங்களும் ஒன்றை ஒன்று பாதிப்பதால் வாழ்க்கையில் பல சிக்கல்கள் தோன்றி துன்பங்கள் பெருகி இருக்கின்றன.